ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். பிசினஸ் துரோணாச்சாரியா வழங்கும் வார் ஆஃப் பிஸ்னஸ்ன்ற சீரியலுக்காக நான் பேசுகிறேன். இந்த சீரியல் அடுத்த 50 வாரத்துக்கு தமிழில் வரும். ஆன்லைனில் யூடியூப்லேயோ இல்லை உங்கள் வாட்ஸ்அப்லேயும் இந்த ப்ரோக்ராம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை இது காலையில் உங்களோட வாட்ஸ்அப்புக்கோ இல்லை யூடியூப்புக்கோ வந்து சேரும். வார் ஆஃப் பிஸ்னஸ் அப்படின்ற இந்த நிகழ்ச்சியோட பர்பஸ் என்ன அப்படின்னா, இன்னைக்கு உள்ள பிஸ்னஸ் சினாரியோவில் இந்தியாவில் உள்ள சிறு மற்றும் குறுந்தொழில்கள் மற்றும் நடுத்தர தொழில்கள் என்ன லெவலில் இருக்கு. நான் சொல்றது ஒரு 1000 கோடி வரைக்கும் உள்ள பிஸ்னஸையும் தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ இந்தியாவில் இருக்க பிஸ்னஸ் சைஸ் எல்லாமே 10,000 கோடி 15,000 கோடின்னு ஒரு பெரிய லெவலில் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இதில் இப்போ சர்வதேச நிறுவனங்கள் உலகமயமாக்கல் வந்த பின்னாடி சர்வதேச நிறுவனங்கள் எப்படி இந்தியாவுக்குள்ள நிறையா வராங்கன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த போட்டியில் ஒரு பெரிய ஜிஎம் சைஸ்ல இருக்கிற, பூதம் சைஸ்ல இருக்கிற ஒரு எம்என்சி கம்பெனிஸோட இந்தியாவில் உள்ள கம்பெனிகள் தொடர்ந்து போராடி வெற்றி பெற்று இந்த இதில் எப்படி சர்வைவல் ஆகிறது, அதை சம்பந்தமா பேசணுன்றதுக்காக தான் இந்த சீரியலை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். பொதுவாக வார் ஆஃப் பிஸ்னஸ் அப்படிங்கிறது, பிஸ்னஸ்ன்றது ஒரு பெரிய வாரா, ஒரு போரா. அதாவது வார் ஆஃப் பிஸ்னஸ்னா தமிழ்ல தொழில் போர். தொழில் போர் அப்படின்னா நிச்சயமா தான். முந்தி வந்து இந்தியாவில் வந்து உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அது இந்தியா வந்து ஒரு ஏழை நாடு 80s வரைக்கும் கூட. அப்போ வந்து தொழில் பண்றது அப்படின்னா அது ஒரு லைசன்ஸ் ராஜ் அப்படின்னு நிறைய இருந்தது. பட் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பெரிய அச்சுறுத்தல்கள் கிடையாது. ஆனால் இப்போ சூழ்நிலை அப்படி இல்லை. இப்போ உள்ள சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, நம்மளோட போட்டி போடுற தன்மையை தொடர்ந்து மேம்படுத்திக்கிட்டே இருக்கணும். அது நம்ம பக்கத்து தெருவுலையோ பக்கத்து ஊர்லயோ பிஸ்னஸ் பண்றவரோட போட்டி போடுறதுக்கு மட்டும் இல்லை, சர்வதேச நிறுவனங்களோடையும் போட்டி போடுறதுக்கான முன்னேற்பாடுகளோட நம்ம இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால இந்த சீரியஸ்ல ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா, நம்ம இந்தியாவுடைய தொழில் வரலாறு என்ன அதை பார்க்க போறோம். அதுக்கு அடுத்து வந்து இந்த களம் எப்படி இருக்கு, போர்க்களம் இப்போ எப்படி இருக்கு, தொழில் சூழ்நிலைகள் எப்படி இருக்கு. அதுக்கடுத்து வந்து நமது பலம், இந்த போர்க்களத்துல நம்மளோட பலம் என்ன, எதை வச்சு நம்ம இதுல ஜெயிக்க போறோம். அதுக்கடுத்து வந்து போரிடுதல், உள்ள போய் நம்ம என்னெல்லாம் பண்ணோம், இதை பத்திலாம் பேச போறோம். நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை என்ன சொல்ல விரும்புறேன்னா, இப்போ நம்ம பார்த்தோம் சென்னையில் பெரிய வெள்ளம் வந்தது. அதில் பல அரசியல் கட்சிகள் உதவி பண்ணாங்க, என்ஜிஓஸ் எத்தனையோ பேர் உதவி பண்ணாங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு. ஆனால் கண்ணுக்கு தெரியாம நிறைய பெரிய உதவி எக்கச்சக்கமாக பண்ணது யாருன்னா சாதாரண மனிதர்கள். அவங்க வந்து எண்ணிக்கையில ரொம்ப ஜாஸ்தி. அவங்க மட்டும் அன்னைக்கு அவ்வளவு இதாக இறங்கலை, தீவிரமா இறங்கலைன்னா இவ்வளவு பெரிய ரெஸ்கியூ வந்து பண்ணியிருக்கவே முடியாது. ஆனா நம்ம பத்திரிகைகள்ல பார்க்கறதெல்லாம் என்ன, சாதாரணமா அந்த அரசியல் கட்சி வந்தாங்க, இவங்க வந்தாங்க, அவங்க வந்தாங்க, போட்டோல வர்றதே நியூஸா பார்க்குறோம் நம்ம. ஆனால் உண்மையில வந்து நிறைய சாதாரண மனிதர்கள் இதுல வந்து முன்னேற்ப வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற தொழில் சம்பந்தமான பத்திரிகைகளும் சரி, தொழில் சம்பந்தமான தொலைக்காட்சிகளும் சரி, நீங்க என்ன பார்த்தாலும் பெரிய நிறுவனங்களை பத்தியே நிறைய பேசுவாங்க. ஆனா இந்தியாவில இப்போ ஒரு அமைச்சரோ ஒரு பிரதமரோ தொழில்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் வந்து ஒரு மீட்டிங் போடணும்னா கூட அந்த பெரிய தொழிலதிபர்களை கூப்பிட்டு தான் பேசுவாங்க. ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற சிறு தொழில்கள் மற்றும் நடுத்தர தொழில்களோட பங்களிப்பு ரொம்ப ஜாஸ்தி. ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு இந்தியாவுடைய மொத்த ஜிடிபி வருஷ உற்பத்தி வந்து $2.1 ட்ரில்லியன். இதுல இப்போ உலகத்துல மொத்தம் இருக்கிற 500 பெரிய நிறுவனங்களை எடுப்பாங்க. அப்படி எடுத்ததுல வந்து இந்தியாவில் இருக்கிற 8 நிறுவனங்கள் அந்த 500 ஃபார்ச்சூன் குளோபல் 500ல 8 நிறுவனங்கள் இருக்கு. ஆனா பொருளாதாரப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்திலேயே பெரிய பொருளாதாரம் முதல் இடத்துல இருக்கிறது அமெரிக்கா, அதுக்கடுத்த பொருளாதாரம் சைனா, அதுக்கடுத்த பெரிய பொருளாதாரம் இந்தியா தான். ஆனால் அந்த லிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா அந்த 500 பெரிய நிறுவனங்கள் லிஸ்ட்ல அதிகமான நிறுவனங்கள் இருக்கிறது 127 நிறுவனங்கள் அமெரிக்கால இருக்கு. அமெரிக்கா முதல் இடத்துல இருக்கு. ஸோ குளோபலாகவும் அது ஃபர்ஸ்ட், பொருளாதாரத்துலையும் ஃபர்ஸ்ட், நம்பர் ஆஃப் பணக்கார நிறுவனங்கள் இருக்கு, அதுதான் ஃபர்ஸ்ட் 127. அதுக்கடுத்து சைனா, அது ரெண்டாவது இடத்துல இருக்கு, உலக அளவில் பெரிய பொருளாதாரம், அங்க 98 பெரிய நிறுவனங்கள் இருக்கு. அதுக்கடுத்து மூணாவது இடத்துல நம்ம தான் மூணாவது பெரிய பொருளாதாரம். ஆனால் நம்ம கிட்ட வெறும் 8 நிறுவனங்கள் தான் இருக்கு, நம்ம மூணாவது இடத்துல இல்லை. பொருளாதாரத்துல நம்ம மூணாவது பெருசு பெரிய நாடு. ஆனா இதுல வந்து நம்ம மூணாவது இடத்துல இல்லை, மூணாவது இடத்துல இருக்கிறது ஜப்பான். சரி, மொத்தம் இந்த பெரிய நிறுவனங்கள்ல இருக்கிறதுல 10 இடத்துலயாவது நம்ம இருக்கோமான்னா கிடையாது. நம்ம இருக்கிறது 18வது இடத்துல இருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்தியாவோட பொருளாதார சூழ்நிலை அது மாதிரி. ஏன்னா இங்க பெரிய நிறுவனங்களோட பங்கெடுப்பு 20% தான் உற்பத்தியில, மொத்தத்துல உற்பத்தி வணிகம் எல்லாம். ஆனா சின்ன நிறுவனங்களோட ஒட்டுமொத்த பங்களிப்பு 70-80%. ஆனால் இதை பத்தி இங்க யாரும் பேசுறதோ அவங்களோட வாய்ஸ் வந்து பெரிய அளவுல வர்றதோ இல்லை. இந்த 20% பெரிய நிறுவனங்கள் அரசாங்கத்துக்கு ஆணையிடுற லெவல்ல இருக்காங்க. பட் இந்த 70-80% உள்ள சின்ன நிறுவனங்கள் அவங்ககிட்ட கையேந்திர லெவல்ல இருக்காங்க. பட் இந்த நிலைமையை எப்படி மாத்துறது, இதை பத்தி அடுத்த வாரம் திரும்ப பேசலாம். அதுல முதல்ல வரலாறு பேசலாம். Okay, thank you.